வணக்கம். எஸ்ஆர்எஸ் ரியல் எஸ்டேட்டுங்க. கிணத்துக்கடவு டு பொள்ளாச்சி கோவை மெயின் ரோட்டுக்கு பக்கத்தில் 5.25 சென்ட் வீடுங்க. 5.25 சென்ட் வீடு இருக்குதுங்க. இதில் பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து லைன் இருக்குதுங்க. இபி கலெக்ஷன் இருக்குது. 5.25 சென்ட் நீங்கள் வந்து குடியிருக்கலாமுங்க. பாரம்பரியமான வீடு, நல்லா சூப்பராக வச்சுருக்குறாங்க. 22 லட்ச ரூபா கேட்குறாங்க. கோவை டு பொள்ளாச்சி மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு 5 கிலோமீட்டரில் இருக்குதுங்க.
சரி, அதான் உங்களை கேட்கலாம்.
சொல்லும் விலை 22 லட்சம், நெகோசியபிள் ஆகுங்க. மிஸ் பண்ணாதீங்க.
எங்க தோட்டத்துலையா?
நல்ல வீடு, ஆடை போடலாம் இருக்குதுங்க. காம்பவுண்டு கீம்பவுண்டு எல்லாம் இருக்குதுங்க. தட வசதி அருமையாக இருக்குது. 22 லட்சம் கேட்குறாங்க, நெகோசியபிள் ஆகுங்க. இங்கே பாருங்க, வெட்டுக்கையெல்லாம் அட்டகாசமாக போட்டு வச்சுக்கிறாங்க. ஜம்முன்னு இருக்குதுங்க. ஒரு சின்ன மிஸ்டேக் இல்லைங்க. வீடு அருமையாக இருக்குது. யாருக்கு பிடிக்குங்க, அழகாக இருக்குது. எல்லாம் ஓடு போட்டு ஜம்முன்னு வச்சுக்கிறாங்க. 5.25 சென்ட் 22 லட்ச ரூபா கேட்குறாங்க. கோவை டு பொள்ளாச்சி மெயின் ரோட்லேருந்து 5 கிலோமீட்டருங்க. மிஸ் பண்ணாதீங்க. இது ஒரு பாத்ரூமுங்க. இங்கே ஒரு ரூம் இருக்குதுங்க. சமையல் கட்டு இது ஆங்கிள் போட்டு எடுத்துருக்குறாங்க. இங்கே ஒரு சமையல் கட்டு ரூம்பு, சமையல் கட்டு மாதிரி வச்சுருந்துருக்குறாங்க. எல்லாம் வடக்கு பார்த்து அமைஞ்சிருக்குதுங்க வீடு. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடுற வீடியோ எப்போ வரும். துவைக்கிற கல் போட்டுருக்குறாங்க.